ஹாய் காய்ஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan IPS Academy. So இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னாக்கா, ஸோ கூடிய விரைவில் எஸ்ஐக்கான நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. ஸோ அதுக்காக நம்ம இன்ஸ்டியூட்ல பார்த்தோன்னா நான் SI 2025 அப்படின்ற ஒரு புதிய ஆஃப்லைன் வகுப்பு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ ஆல்ரெடி பார்த்தோன்னா நான் SI 2025 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லைவ் கிளாஸ் வந்து பார்த்தோன்னா டெய்லி வந்து சார் கொடுத்துட்டு இருப்பாரு. ஸோ அதனை தொடர்ந்து நமக்கு அந்த ஆஃப்லைன் கிளாஸ் வந்து பார்த்தோன்னா ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு பிளான் வச்சிருக்கோம். ஸோ நான் SI 2025 SI படிக்க மாணவர்களாக இருந்தால் உங்களுக்காகனா ஒரு பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டியாக அது வந்து பார்த்தோன்னா இருக்கும். ஸோ நீங்கள் வந்து SI படிச்சுட்டு இருக்கீங்க அல்லது பிசி படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்ன பட்சத்தில் 2025 நமக்கான ஆண்டு, இந்த வருஷத்தை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்க வரக்கூடிய கால்ஃபரை பிடிச்சிக்கோ. 2026ல் எலெக்ஷன் வரதால் எக்ஸாம் வருமானது கேள்விக்குறி. ஸோ வரக்கூடிய இயரை சரியாக பயன்படுத்திக்கிட்டுனா உங்க வாழ்க்கையில மென்மேலும் முன்னேற ஸோ இது மிகப்பெரிய மகத்தான வாய்ப்பாக இருக்கும். சரியா? ஸோ நம்ம இன்ஸ்டியூட்ல பார்த்தோன்னா எஸ்ஐக்கான புதிய வகுப்புகள் வந்து ஸ்டார்ட் பண்றோம். நான் SI 2025 ரெகுலர் பேட்ச். சரியா? ஸோ வித் ஹாஸ்டல் ஃபெசிலிட்டியோட பார்த்தோன்னா hostel facility, food facility, ground facility, so உங்க டெய்லி டெஸ்ட்டு, டெய்லி கிளாஸ், அந்த மாதிரி பார்த்தோன்னா ஓரல் டெஸ்ட்டு, ரிட்டன் டெஸ்ட் அப்படின்னு ஒரு மாதிரி எல்லாமே பார்த்தோன்னா ஃபுல் ஃப்ளெஜ்டாக வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து கிளாஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ ஒரு வேளை வந்து பார்த்தோன்னா தினசரி தேர்வு, தினசரி உடற்பயிற்சி. ஸோ அட்மிஷன் வந்து போயிட்டு இருக்குது. நீங்கள் தொடர்பு கொள்ள தொலைபேசி எண் 8122299971. ஸோ இந்த நம்பர் கால் பண்ணி உங்கள் அட்மிஷனை இப்போவே ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். சரியா? ஸோ இதோட சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஸோ நம்ம இன்ஸ்டியூட்ல வந்து பார்த்தோன்னா மாணவர்கள் என்ன பண்ணுவாங்க, ஸோ டெய்லி வந்து பார்த்தோன்னா டெஸ்ட் இந்த மாதிரி எழுதுவாங்க. டெய்லி நைட்டில் பார்த்தோன்னா கொஸ்டின் கொடுத்து வந்து டெஸ்ட் கொடுத்துரும். ஸோ பசங்க வந்து பார்த்தோன்னா அவரோட டெஸ்ட் எழுதுவாங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தோன்னா டெஸ்ட் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், கொஸ்டின் ஆன்சர் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு உடனே டிஸ்கஸ் பண்ணி விட்றோம். ஸோ மாணவர்கள் மாணவிகள் எல்லாருமே பார்த்தோன்னா வித் ஹாஸ்டல் ஃபெசிலிட்டியோட பார்த்தோன்னா கிளாஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ அதே மாதிரி பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து கிரவுண்டு. ஸோ கிரவுண்ட்ல வந்து பார்த்தோன்னா நேச்சுரலான ஒரு பிளேஸ் இருக்குது உங்களுக்கு. ஸோ இங்கே வந்து பார்த்தோன்னா இயற்கை சுற்றுச்சூழலோட மரங்கள் இருக்குது, தென்னை மரங்கள், தோப்பு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மாணவர்கள் வந்து பார்த்தோன்னா உட்காந்து டெஸ்ட் எழுதுற மாதிரி, படிக்கிற மாதிரி, பிசிக்கல் பண்ணுறது கிரவுண்டு எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த கிரவுண்ட்ல வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ரோப் கொடுத்துருப்பாங்க. ஸோ இங்கே என்ன பண்ணலாம், லாங் ஜம்ப் வந்து இங்கே இருக்குது, லாங் ஜம்ப் தாண்டிக்கலாம். ஸோ டபுள் பார் கொடுத்துக்கிறாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணலாம், ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா ரோப் ப்ராக்டிஸ் வந்து பார்த்தோன்னா ரோப் ப்ராக்டிஸ் பிசிக்கல் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் கிரவுண்டு சுற்றி என்ன பண்ணிக்கலாம், நம்ம அழகாக வந்து பார்த்தோன்னா ரன்னிங் வந்து ஓடிக்கலாம். ஸோ மாணவர்கள் அமர்ந்து படிக்கும் விதமாக, பார்த்தோன்னா இந்த மாதிரி ஸ்டோன் பெஞ்ச் வந்து பார்த்தோன்னா அங்கங்கே போட்டு வச்சிருப்போம். அந்த ஸ்டோன் பெஞ்சில் என்ன பண்ணிடலாம், நீங்கள் ஈவினிங் டைம், மார்னிங் டைம் வந்து பார்த்தோன்னா உட்காந்து படிச்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து கிரவுண்ட் ஃபெசிலிட்டி அவைலபிளாக இருக்குது, ஃபுட் ஃபெசிலிட்டியுமே அவைலபிளாக இருக்குது. So hostel facility. So அதே மாதிரி பார்த்தோன்னா நைட் டெஸ்ட் அப்படின்னு சொல்லும்போது இந்த மாதிரி பார்த்தோன்னா பார்க்கறதுக்கு வந்து ஒரு பிரமிப்பான ஒரு பக்கான லொகேஷன் வந்து பார்த்தோன்னா நம்ம அகாடமிக்கு எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. ரொம்ப பீஸ்ஃபுல்லாக அமைதியாக இருக்கும் படிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரத்யேகமான அகாடமினா அது நம்ம அகாடமி. ஸோ நைட்ல வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி டெஸ்ட் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஸோ நைட் லைட் வச்சு பார்த்தீங்கன்னா வெளியே என்னது ஒரு காற்றோட்டமாக இயற்கை சுற்றுச்சூழலாக டெஸ்ட் வைக்கும்போது மனநிலை பர்ஃபெக்டான ஒரு வந்து தாட்டை கொடுக்கும். ஸோ அதுவே என்னது ஒரு படிக்கிறதுக்கான சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணி கொடுக்கும். ஸோ இதுதான் நமக்கான கிளாஸ் ரூம். ஸோ இங்கே வந்து பார்த்தோன்னா ஆஃபீஸ் ரூம், இது உள்ள கிளாஸ் ரூம் ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கான ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி அவைலபிளாக இருக்குது. ஸோ நம்ம இன்ஸ்டியூட்டில் ஸோ நான் SI 2025 ரெகுலர் பேட்ச் புதிய வகுப்புகள் வந்து ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்குது. ஸோ இதில் வந்து ஒவ்வொரு மாணவர்களும் தனி கவனம் செலுத்தப்படும். தகுதி வாய்ந்த ஆசிரியர்கள் வகுப்புகள் எடுக்கப்படும். ஸோ அதிகப்படியான மாதிரி தேர்வுகள், தினசரி ஸ்பாட் டெஸ்ட் ஸோ நடத்துறத மேக்ஸிமம் ஸ்பாட் டெஸ்ட்டை கொடுத்துருவாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ ஒரு வேளை நீங்கள் வந்து அட்மிஷன் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சின்னா நீங்கள் தொடர்புகள் தொலைபேசி எண் 8122299971 அல்லது 8682985982 அப்படின்ற ஸோ எந்த நம்பருக்கோ கால் பண்ணி என்ன பண்ணிக்கலாம், உங்கள் அட்மிஷனை ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். வித் ஹாஸ்டல் ஃபெசிலிட்டியோட அவைலபிளாக இருக்குது. ஸோ இது நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிட்டு, ஸோ மிஸ் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு வருத்தப்படாத. வாய்ப்புகளை எவன் ஒருவன் சரியாக பயன்படுத்துகிறானோ அவங்க மட்டும்தான் வெற்றியாளராக மாறுறாங்க. ஸோ தயங்குபவர்களும் அவங்க என்ன பண்ண முடியல, சக்ஸஸ் பண்ணுறதில்ல. ஸோ அவங்க போட்டு சொல்லிட்டு கீழே உட்காந்து கை தட்டுறவங்க என்ன பண்ணுறதில்ல, வெற்றியாளராக மாறுவதில்லை. அப்போ தயங்குபவர்களும் கை தட்டுபவர்களும் வெற்றியாளராக மாறுவதில்லை. ஸோ துணிந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்கல்ல, அவங்க தான் வெற்றியாளராக மாறுவாங்க. ஸோ உங்களுடைய வெற்றி பயணத்தை தொடர உங்களுக்கான பெஸ்ட் அகாடமி Vetri Thamizhan IPS academy. So உங்கள் அட்மிஷனை ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களை வந்து பார்த்தோன்னா ஸோ வெற்றியோட நான் வந்து மீட் பண்ணுறேன். ஸோ நன்றி, வணக்கம். இன்னொரு கண்டென்ட்டோட இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you so much.